அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பிரதமர் மோடிக்கு நான்கு முறை ஃபோனில் அழைத்ததாகவும் மோடி அந்த ஃபோனை எடுக்கவில்லை, ஃபோனில் அவர் பேசவில்லை என்ற செய்தியானது ஜெர்மனியிலிருந்து வெளியாகும் பிராங்க்ஃபர்டர் அல்ஜமைன் என்ற நாளிதழில் வெளியாகி இந்தியாவில் மட்டுமல்ல சர்வதேச அளவில் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் ஒரு அமெரிக்க அதிபர் அழைத்தால் பேசுவதற்கு எத்தனையோ நாட்டு பிரதமர்களும் அதிபர்களும் தயாராக இருக்கின்ற நிலையில் பிரதமர் மோடி இந்த நான்கு முறை ஃபோன் செய்தும் அவர் ஃபோனை எடுக்கவில்லை, டிரம்பிடம் பேச விரும்பவில்லை என்ற செய்தியானது மிக பரபரப்பாக தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. குறிப்பாக Trump India Pakistan operation Sindoor நடவடிக்கைக்கு பிறகு இந்தியாவுக்கு எதிராக பல்வேறு நட நடவடிக்கைகளை, பல்வேறு பொருளாதார நெடுக்க நெருக்கடிகளை தந்து வருகிறார். இதில் பல விஷயங்களில் அவர் சர்ச்சைக்குரிய வகையில் பேசினார். குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் பொழுது இந்தியா பாகிஸ்தான் இடையே அணு ஆயுத போர் நிகழ்ந்துவிடும், அதை நான் தான் தடுத்து நிறுத்தினேன், போரை நிறுத்தியது நான் தான் என்று ட்ரம்ப் தெரிவித்தார். ஆனால் இந்தியா அதற்கு எப்படி பதில் சொன்னதென்றால் பிரதமர் பதில் சொல்லவில்லை, மாறாக இந்தியாவின் இராணுவ அதிகாரிகள் இதற்கு பதிலுரைத்தார்கள். பாகிஸ்தான் தான் எங்களை ஃபோனில் அழைத்தார்கள், அவர்கள்தான் இத்துடன் போரை நிறுத்திக் கொள்வோம், தாக்குதல் வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதன் பிறகுதான் தாக்குதல் இருந்தால் பதில் தாக்குதல் இருக்கும் என்று சொல்லிதான் இதை நாங்கள் நிறுத்தினோம் என்று தெளிவுபடுத்தியது ட்ரம்புக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். காரணம் என்னவென்றால் ட்ரம்ப் நோபல் பரிசுக்காக உலகில் இதுவரை ஐந்து போரை நிறுத்தியுள்ளேன் என்று கூறி வருகிறார். ஆனால் ட்ரம்பின் ஒரு அறிக்கையை இந்தியா ஏற்றுக்கொள்ளவில்லை. அது குறிப்பாக இராணுவ அதிகாரிகளை வைத்தே அதற்கு பதில் தந்துவிட்டது ட்ரம்புக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். இதை தவிர ட்ரம்ப் இன்னொரு காரியத்தை இந்தியாவுக்கு சீண்டும் வகையில் பேசினார். அதாவது பாகிஸ்தானில் அமெரிக்கா எண்ணெய் எடுக்கப் போகிறது, அங்குள்ள எண்ணெய் வளங்களை அமெரிக்கா எடுக்கப் போகிறது, எதிர்காலத்தில் இந்தியாவுக்கு எண்ணெய் வேண்டுமென்றால் தன்னுடைய எதிரி நாடான பாகிஸ்தானிடமிருந்து வாங்க வேண்டிய நிலை உருவாகும் என்று கூறினார். இதையெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லாத நிலையில் ட்ரம்ப் இதை பேசினார். அது மட்டுமல்லாமல் ட்ரம்பும் பிரதமர் மோடியும் கடைசியாக எப்பொழுது பேசினார்கள் என்றால், கனடாவில் ஜி இருபத்தி ஏழு மாநாடு நடந்தது. அங்கு இருவரும் தனியாக சந்தித்து பேசினார்கள். அதன் பிறகு ஜூன் மாதம் பதினேழாம் தேதி பிரதமர் மோடியை ட்ரம்ப் அழைத்தார். அதில் முப்பத்தைந்து நிமிடங்கள் பேசப்பட்டன. அதில் ட்ரம்பை என்ன அழைத்தார் என்றால், பிரதமர் மோடி அமெரிக்காவுக்கு வர வேண்டும், இங்கு பேசலாம் என்று அழைத்தார். ஆனால் மோடி அந்த வலையில் சிக்கவில்லை. காரணம் என்னவென்றால், பாகிஸ்தானின் இராணுவ தளபதி அசீம் முனீரையும் அவர் வர சொல்லியிருந்தார். பிரதமர் மோடி செல்லவில்லை. ஆனால் அசீம் முனீருக்கு ஓவல் ஆபீஸில் மிகப்பெரிய விருந்து கொடுத்தார். இந்த வலையில் பிரதமர் மோடி ஏன் சிக்கவில்லை என்றால், பிரதமர் மோடி சென்றிருந்தால் இருபக்கமும் அசீம் முனீரையும் பிரதமர் மோடியும் அமர வைத்து நடுவில் ட்ரம்ப் அமர்ந்து கொண்டு இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் என்று சொல்வார். அப்பொழுது இருவரும் ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் அந்த வலையில் பிரதமர் மோடி சிக்கவில்லை. எனவே தனக்கு வேறு நிகழ்ச்சிகள் இருப்பதால் தான் வரவில்லை என்று முதன் முதலாக ட்ரம்பின் அழைப்பை ஏற்க மறுத்தார் பிரதமர் மோடி. அது நடந்தது ஜூன் மாதம் பதினேழாம் தேதி. அதன் பிறகு ட்ரம்ப் சும்மா இருக்கவில்லை. அதாவது ஜூலை மாதம் முப்பத்தாறாம் தேதி அமெரிக்காவும் ரஷ்யாவும் எதிராக, அதாவது ரஷ்யாவானது இந்தியாவுக்கு எண்ணெய்களை வழங்கி வருகிறது, இந்தியா இறக்குமதி செய்து வருகிறது, எனவே அதற்காக இருபத்தைந்து சதவீதம் வரி விதிப்பேன் என்று ட்ரம்ப் அறிவித்தார். அது மட்டுமல்லாமல் இந்தியாவும் ரஷ்யாவும் உறவை பற்றி நான் எதுவும் பொருட்படுத்தவில்லை, ஆனால் இரண்டு நாட்டின் பொருளாதாரமும் மிகவும் கீழே போய்விடும், அதற்கான நடவடிக்கை எடுப்பேன் என்று அவர் பேசினார். தொடர்ந்து இந்தியா ரஷ்யாவின் எண்ணெய் வாங்கியதால் அபராத வரி என்று மீண்டும் இருபத்தைந்து சதவீத வரியை அவர் விதித்தார். ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி இந்தியன் எக்கானமி ஒரு டெட் எக்கானமி என்று அவர் குறிப்பிட்டது. மேலும் அவர் இந்தியாவை சீண்டி பார்த்தார். இதற்கு யாரும் பதில் சொல்லவில்லை. ஆனால் என்ன சொன்னார்கள் என்றால், இந்திய பொருளாதாரமானது ஆறாவது இடத்திலிருந்து நான்காவது இடத்திற்கு வந்துள்ளது, சர்வதேச அளவில் மூன்றாவது இடத்தை நோக்கி முன்னேறுகிறது என்று பதில் தந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அமெரிக்க சந்தையை மட்டும் சார்ந்திருக்கக்கூடாது என்று பல்வேறு நாடுகளுடன் வணிக உறவுகளை மேம்படுத்தி வருகிறார்கள். சமீபத்தில் பிரதமர் மோடி அவர்கள் ஜப்பான் செல்ல இருக்கிறார். அதேபோல சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு வந்து மோடியை ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். அதற்கு பிரதமர் மோடி செல்லவிருக்கிறார். எனவே சர்வதேச அளவில் புதிய வணிக ஒப்பந்தங்களையும் ஏற்கனவே உள்ள வணிக ஒப்பந்தங்களையும் சீரமைக்க வேண்டும் என்ற முயற்சியில் பிரதமர் மோடி ஈடுபட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் ட்ரம்ப் நினைத்தது என்னவென்றால், வியட்நாம் அரசுக்கு ஒரே ஒரு ஃபோன் தான் செய்தார்கள். அதாவது டோ லாம் என்பவருக்கு ஃபோன் செய்யப்பட்டது. உடனடியாக அங்கிருந்து ஒரு குழு வந்து அமெரிக்க குழுவுடன் பேசி தனது வணிக ஒப்பந்தத்தை மறுசீரமைப்பு செய்து கொண்டார்கள். அதுபோல் பிரதமர் மோடிக்கு ஃபோன் செய்தால் போதும், உடனடியாக பேசிவிடுவார். நாம் உங்களுக்காக சில சலுகைகளை தந்தேன் என்று சொல்லி அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்குள் இந்தியாவை கொண்டு வரலாம் என்று எதிர்பார்த்த யுக்தியானது இதுவரை எதுவுமே நடைபெறவில்லை. அதாவது ட்ரம்ப் விரித்த வலையில் பிரதமர் மோடியானது சிக்கவில்லை என்பதே உண்மை. அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவுக்கு என்ற ஒரு கான்செப்ட் வைத்திருக்கிறார்கள். அதாவது சீனாவை கட்டுப்படுத்த வேண்டும், அதற்கு யாரை பயன்படுத்துவது? அது இந்தோ பசிபிக் அலைன்மெண்ட் என்பதில் இந்தியா இடம்பெற்றிருக்கிறது. இந்தியாவின் மூலமாக சீனாவை கட்டுப்படுத்தலாம் என்பது அமெரிக்காவின் திட்டமாக இருக்கலாம். அந்த திட்டமும் ட்ரம்புக்கு பலனளிக்கவில்லை. அதாவது தொடர்ந்து இந்தியாவை சீண்டுவதும், போரை நான் தான் நிறுத்தினேன் என்பது, பாகிஸ்தான் பெட்ரோல் நீங்கள் வாங்க வேண்டிய நிலை உருவாகும் என்று கூறுவது, அசிமுனீர் வருகின்ற பொழுதே பிரதமர் மோடியும் அமெரிக்கா அழைத்தது போன்றவற்றையெல்லாம் இந்தியா பொருட்படுத்தவில்லை. அதேபோல் இந்தியன் எக்கானமி டெட் எக்கானமி என்று சொன்ன பொழுதும் நாம் அதை பொருட்படுத்தாமல் நாம் பொருளாதாரத்தில் முன்னேறி கொண்டிருக்கிறோம். அடுத்து அவர் இந்தோ பசிபிக் அலைன்மெண்டில் இந்தியா மூலமாக சீனாவை கட்டுப்படுத்த வேண்டிய முயற்சியும் எடுபடவில்லை. இப்படி பல யுக்திகளும் ட்ரம்புக்கு கை கொடுக்கவில்லை. எனவே மோடி நான்கு முறை போன் செய்தும் ட்ரம்பின் அழைப்பை ஏற்கவில்லை, அதில் பேசவில்லை என்று ஜெர்மன் பத்திரிகை விரிவான செய்தியை வெளியிட்டுள்ளது.